வணக்கம்ங்க. Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் பத்து ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் அடி ரோடு ஃபேஸ் வருங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க. அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து இந்த பூமி ஆரம்பிச்சிருங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Pollachi to தாராபுரம் மெயின் ரோட்டில் கோவிந்தாபுரங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்டுக்கு இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. ரொம்ப பக்கங்க, ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. நடக்கிற தூரத்திலே ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, பேங்க் வசதி எல்லாமே இருக்குதுங்க. சுற்றியுமே வில்லேஜெலாம் இருக்குதுங்க. நம்ம இப்போ ஒரு பெரிய கம்பெனி கட்டினாலே எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனமே பாயுங்க. தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே நிறையா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் கம்மி விலையில் அதிகமான ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் இந்த விலைக்கு கிடைக்காதுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடு ஒட்டின மாதிரி முப்பத்தெட்டு லட்சத்துக்கு ஒரு ஏக்கரா செம்மண் பூமி ஃபென்சிங்கோட எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. ஒரு கம்பெனி கட்டுறதுக்கெலாம் அருமையான இடங்க. இந்த பூமியை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துர்லாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.